தமிழ்நாட்டில் வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வரும் நூறு யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் ரத்து செய்ய போகிறதா சமூக ஊடகங்களில், அதாவது சோஷியல் மீடியாவில் சில நியூஸுங்கெல்லாம் பரவின்னு இருக்குது. இது சம்மந்தமாக தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா சில கணக்கெடுப்புலாம் மின்சார வாரியத்தில் எடுத்துன்னு இருக்கிறாங்க. அந்த கணக்கெடுப்பு எடுக்கிறத பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நூறு யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் தந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா வீடுங்களுக்கு, அதை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரத்து செய்ய போகுது அப்படின்னு ஒரு சில விஷயம்லாம் இப்போது சோஷியல் மீடியாவில் பரவின்னு இருக்குது. அது சம்மந்தமாக தமிழ்நாடு மின்சார வாரியம் அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது தமிழ்நாடு வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வரும் நூறு யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் தொடரும், அது ரத்து செய்ய போகிறதெல்லாம் இல்லை. ஆனால் இப்போ கணக்கெடுப்பு எடுத்துன்னு இருக்காங்க இல்லைங்களா, அது எதுக்குன்னா வீடுகளுக்குன்ட்டு மின்சார கனெக்ஷனை வாங்கிட்டு அது பிஸ்னஸ்க்கோ இல்லை பொதுவான விஷயத்துக்கோ வேறு எதுக்கோ பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அதை கண்டறிந்து அந்த மின்சார கட்டணத்தை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கோசரம் இவங்க அந்த கணக்கெடுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஜனங்க இதை பற்றி அச்சப்பட தேவையில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வரும் நூறு யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் தொடரும், அது ரத்து செய்யப்படாது அப்படின்னு தமிழ்நாடு மின்சார வாரியம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதனால் பயப்படாதீங்க, நூறு யூனிட் வரையிலான இலவச மின்சாரம் தொடரும். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. Thank you for your support. See you again.